الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மாதங்களிலே நாம் துல்ஹஜ்ஜை அடுத்து முஹர்ரம் மாதத்தை அடைய இருக்கின்றோம். முஹர்ரம் என்பது இஸ்லாமிய மாதங்களில் முதலாவது மாதம். ஒரு புது ஆண்டு பிறப்பதற்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஆண்டு கணக்கு என்பது அதற்கு முன்னால் நடந்த ஒரு பெரிய நிகழ்வு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அந்த காலத்தில் யானை ஆண்டு என்று ஒன்று இருந்தது. ஆபரஹா காபாவை நோக்கி தாக்க வந்தது ஒரு பெரிய நிகழ்வு. யானையை அரபுலகம் கண்டது அப்போதுதான். அப்போது யானை ஆண்டு என்ற ஒரு பெயரை அதற்கு வைத்தார்கள். யானை ஆண்டிலிருந்து எத்தனையாவது ஆண்டில் நபி அவர்கள் பிறந்தார்கள்? முதலாவது ஆண்டில் ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள். இப்போ யானை ஆண்டு தான் பல வருடங்கள் கணக்கில் இருந்தது. பிறகு ஏதாவது ஒரு பூகம்பம் வந்தால் பூகம்பத்திலிருந்து கணக்கு ஆரம்பிக்கும். இப்படித்தான் அவர்கள் ஆண்டுகளை வைத்திருந்தார்கள். ஆனால் மாதம் 12. அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், இன்ன ஐத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இத்தனை அஷர ஷஹரன் ஃபி கிதாபில்லா. அல்லாஹ் வானத்த பூமியை படைச்ச காலத்திலிருந்தே அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்ற ஏடுகளிலே உலகத்தின் நிர்மாணமாக அல்லாஹ் 12 மாதத்தை நிர்ணயிச்சிட்டான். 12 மாதம் என்பது இயல்பு. ஆனால் இது எத்தனாவது 12வது மாதம்? 12 மாதம் முடிஞ்சு ஒரு வருஷம். இது எத்தனாவது வருஷம்னா கணக்கு தெரியாது. ஒரு வரலாறு தெரிந்தது. நாம் கிபி 2000 என்று நாம் சொல்லுகிறோம், கிபி 2024 என்று சொல்லுகிறோம். அதற்கு முன்பு எத்தனை ஆண்டுகள் என்றால் திருவள்ளுவர் ஆண்டு ஒன்று இருக்கிறது, அது கொஞ்சம் முன்னாடி போகுது. 2000னா அது ஒரு 3000. அதற்கு முன்பு உள்ள காலத்திலிருந்து கணக்கு. மனிதனுக்கு எழுதவும் படிக்கவும் தெரிந்த காலகட்டம், வரலாறுகளை பாதுகாக்க வேண்டும் என்று மனிதன் முற்பட்ட காலகட்டம். அதற்கு பிறகுதான் ஒரு வரலாற்றை எழுதுகிறார்கள். இந்த வருஷத்திலிருந்து இது வரைக்கும் இவ்வளோ ஆயிருக்குது என்ற ஒரு குறிப்புக்கு வருகிறார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு காலத்தில் ஒரு லெட்டர் வந்தது. அந்த லெட்டரில் ஷாபானோடு ஒப்பந்தம் முறிந்து போனதுன்னு வந்தது. ஷாபானோடு ஒப்பந்தம்னா எந்த ஷாபான்னு கேட்டாங்க. இது எந்த ஷாபான்?
பிப்ரவரியோட கணக்கு முடிஞ்சிச்சுன்னா எந்த பிப்ரவரின்னு கேட்போமா இல்லையா? போன பிப்ரவரியா இப்போ வர்ற பிப்ரவரியான்னு கேட்குற மாதிரி ஹதரத் உமர் ரலியல்லாஹு எந்த ஷாபான் அப்படின்னு கேட்டாங்க. போன ஷாபான்னாக்கா முடிஞ்சு இப்போ 5-6 மாதம் ஆச்சுன்னு அர்த்தம் வைக்கணும். வர்ற ஷாபான் அப்படின்னாக்கா ஒப்பந்தம் இன்னொரு 4 மாதம் நீடிக்குதுன்னு நினச்சிக்கலாம். அப்போ வருஷத்தை போட்டுல நீங்கள் எழுதணும். வருஷத்துக்கு என்ன கணக்கு? ஒரு கணக்கு நம்மள்கிட்ட இல்லைன்னு சொன்னாங்க. அப்படியானால் உலகம் முழுக்க ஏதோ ஒரு கணக்கு இருக்கும்போது நமக்கு ஏன் வருஷ கணக்கு இல்லாமல் போச்சு? இதற்கு ஒரு முடிவு தெரிய வேண்டுமே. உமர் ரலியல்லாஹு எல்லா சஹாபிகளையும் கூப்பிட்டு இஸ்லாமிய ஆண்டு கணக்குன்னு ஒன்று கொண்டு வரலாம். மாச கணக்கு 12 இருக்கு, வருஷத்துக்கு என்ன வேணும்? ஹதரத் உமர் ரலியல்லாஹு ஏற்படுத்தியது தான் இந்த ஹிஜ்ரத்தினுடைய கணக்கு. சஹாபியெல்லாம் சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தை நம்ம ஆண்டு கணக்காக வைக்கலாம், அதில் ஒரு வருஷம் அப்படின்னு நம்ம நிர்ணயிக்கலாம் அப்படின்னாங்க. ஏற்கவில்லை, சபை ஏற்கவில்லை. காரணம், ரசூலுல்லாஹ் பிறந்த காலகட்டத்தில் நம்ம ஐயாமுல் ஜாஹிலியாவில் இருந்தோம், நேர்வழி வராத ஒரு மௌட்டீக காலம், அதை ஏன் ஞாபகப்படுத்திக்கிட்டு அப்படின்னு சொன்னாங்க. அப்போது ரசூலுல்லாவுக்கு நபிப்பட்டம் கிடைத்த 40வது வருஷத்துல தான் ரசூலுல்லாவுக்கு இப்போ நபிப்பட்டம் கிடைச்சது. நபிப்பட்டம் பெற்ற அந்த வருஷத்திலிருந்து ஆண்டு கணக்கை தொடங்கலாம் அப்படின்னு சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்குள்ளே வருவார்கள். நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னா, ரசூலுல்லாவை எதிர்த்த பட்டியலில் அன்னைக்கு இருந்தோம் நம்மெல்லாம். அந்த இதுதான் நம்ம வரலாறு வருமே ஒழிய, ரசூலுல்லாஹ் நபி பட்டத்தை ஒட்டிய அந்த காலகட்டம் பெருமானாரோடு யுத்தம் புரிந்த காலகட்டங்களாக அமைஞ்சிருக்கு. அதையும் வேண்டாம். நம்முடைய வரலாறுகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளும் சேர்ந்து இணைய பெற்ற ஒரு ஆண்டு அப்படின்னு யோசிக்கிற ஒரு சிந்தனை வந்தபோது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொன்னார்கள், இஸ்லாத்துக்கு திருப்புமுனையை தந்தது, இஸ்லாத்திற்குன்னு ஒரு நாட்டை தந்தது, இஸ்லாமிய வளர்ச்சிக்கு பெரிதும் ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒரு வரலாறு அப்படின்னா ஹிஜ்ரத்து. ஹிஜ்ரத் அப்போ தான் மக்காவை விட்டுட்டு இது வரைக்கும் 13 வருஷம் நம்ம பட்டதெல்லாம் போதும், இங்கேயே இருந்துகிட்டு இருந்தால் ஒத்து வராது, இந்த பூமியை விட்டு எல்லாரும் கிளம்புங்க, ஒரு முஸ்லீம் இங்கே இருக்கக்கூடாது, எல்லாரும் புறப்படுங்க, புறப்பட்டு வேறு ஊருக்கு போயிடுவோம், அங்கிருந்து நம்முடைய வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் பிறந்த ஊரை விட்டுவிட்டு, சொத்து சுகங்களை விட்டுவிட்டு வேறொரு பூமியிலே குடியேறிய பிறகு இஸ்லாம் வேகமாக வளர்ந்தது. அந்த ஹிஜ்ரத்து தான் முக்கியமான நாள் அப்படின்னு ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்ல எல்லா சஹாபிகளும் இதை ஏற்றுக்கொண்டார்கள். இதை அவர்கள் முடிவுக்கு வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்து செய்த நாள் தான் இஸ்லாமிய ஆண்டுடைய முதலாவது வருஷம். இதை எழுதும்போது இந்த ஹிஜ்ரி இதுதான் அப்படின்னு அவங்க நிர்ணயிக்கிற போது ஹிஜ்ரி பல ஆயிருந்தது. எத்தனையாவது ஹிஜ்ரி ஆண்டிலே இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்று நாம் கணக்கெடுக்க வேண்டும். இப்படி ஹிஜ்ரத்து கணக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஹிஜ்ரி என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வரலாற்று செய்தி. உலகம் முழுக்க 1000 ஆண்டுகள் ஹிஜ்ரி கணக்கு தான் இருந்துச்சு. எல்லா நாடுகள்லையும் ஹிஜ்ரத்து காலண்டர் தான் வச்சுருந்தாங்க. சமீப காலங்களில் தான் இந்த ஹிஜ்ரத்து காலண்டர் நடைமுறைக்கு அது போய்விட்டது. உலகம் முழுக்க இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்த போது ஐரோப்பிய உலகம், லண்டன் போன்ற பெரிய உலகத்தையே ஆட்சி செய்த இங்கிலாந்து போன்ற ஆட்சிகள், நாங்கள் ஆட்சி செய்கிற இடங்களிலெல்லாம் நாங்கள் ஒரு காலண்டர் கொண்டு வரோம், நீங்கள் ஒரு காலண்டர் வச்சுருக்கிறீங்க, நிர்வாகத்தில் சிக்கல் ஏற்படுகிறது, ஒரே காலண்டராக உலகத்தில் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், நீங்கள் முதல்ல இதை மாற்றுங்க மாற்றுங்கன்னு தொடர்ந்து இஸ்லாமிய உலகத்தை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். 1000 ஆண்டுகள் நிலை பெற்றிருந்த ஹிஜ்ரா காலண்டர் கொஞ்சம் கொஞ்சமாக அது வழக்கு ஒழிவு, வழக்கில் அது இல்லாமல் போனது. முஸ்லிம்களுடைய மத வழிபாடுகளுக்குள்ளே அது சுருங்கி போனது. சமீபம் வரை அந்த ஹிஜ்ரா காலண்டர் தான் நடைமுறையிலே கூட இருந்தது. பிறகு இன்றைக்கு அது இந்த ஈசவி என்று நாம் சொல்லுகிறோமே, இயேசு கிறிஸ்து, இயேசு என்பவர் பிறந்த அந்த தினத்திலிருந்து கிபி அவருடைய பிறப்புக்கு பிறகு உள்ள அந்த காலண்டர் என்கின்ற இந்த அமைப்புக்கு கீழே அரபு உலகங்களும் இஸ்லாமிய உலகமும் வந்தது சமீபத்திலே தான். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், நமக்கு எந்த அளவுக்கு அந்த ஹிஜ்ரத்து குறித்த, அந்த ஹிஜ்ரத்து ஹிஜ்ரா தேதி குறித்த நிகழ்வு இருக்குது. கல்யாணம் ஆகும்போது வருவோம் நம்ம, ஹஜ்ரத் கல்யாணம் வச்சுருக்கிறோம் டிசம்பர் 10ஆம் தேதி, அது அரபு மாதத்தில் என்ன மாதத்தில் வருதுன்னு பார்த்து சொல்லுங்கள், ஹிஜ்ரி எத்தனைன்னு சொல்லுங்கன்னு பத்திரிகையிலே குறிப்பதற்கு நாம் அதை எடுத்து வைப்போம். பொதுவாக இஸ்லாமியருடைய வழக்கில் அது இருந்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் அது நடைமுறையிலே இருக்கும். ஒரு பேர் பிறந்த தேதியா, என் குழந்தை இந்த தேதியிலே பிறந்தது என்று எழுதுகிற போது இங்கிலீஷ் தேதியும் எழுதணும், ஹிஜ்ரி தேதியும் எழுதி வைக்கணும். திருமணம் ஆனது இந்த தேதின்னா அது ரெண்டையும் நம்ம பதிவு செய்யணும். வாழ்வில் நடந்த முக்கிய நிகழ்வுகளையாவது எந்த மாதம், அரபு மாதத்தில் எந்த மாதத்தில் அது நடந்தது என்பதை நாம் ஞாபகப்படுத்த வேண்டும். அன்றாட வழக்கையில் நம்ம இது இஸ்லாமிய வழக்கில் ஞாபகம் வச்சுருக்கிறோம். மொஹர்ரம் 1 பிறந்துச்சுன்னு சொன்னால் ஆஷுரா தினத்தில் நோன்பு வைக்கணும், இது மொஹர்ரம் மாதம், கர்பலா நடந்தது ஞாபகம் வச்சுக்குவோம். துல் ஹஜ் மாதம் வந்துன்னா ஹஜ்ஜுடைய மாதம் குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க வரும். ரஜபு வந்துருச்சுன்னா மேராஜ் இரவு எப்போ வரும்னு கேட்போம் நம்ம. ஷாபான் வந்து விட்டால் பராத் இரவு வருது. இங்கெல்லாம் ரமலான் வருகிற போது நோன்பு வைக்கணும். இந்தந்த வார்த்தை வணக்கங்களோடு இந்த மாதங்கள் நம்முடைய புழக்கத்தில் இருக்கிறது. அதை தாண்டி அரபு மாதங்களின் பயன்பாடு என்பது அன்றாட வாழ்க்கையில நாம் புழங்க வேண்டும். பிள்ளைங்களை கூப்பிட்டு மந்த்துகள் பேரை சொல்லு அப்படின்னு நம்ம கேட்டால், மாதங்களின் பெயர் சொல்லு அப்படின்னு சொன்னால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்னு வேகமாக சொல்லிடுவாங்க. அரபு மாதத்து பேர் சொல்லு, மொஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல் அப்படி சொல்லுங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. அவர்களின் குறை அல்ல, இஸ்லாமிய கலாச்சாரங்களையும் வழக்கங்களையும் அவர்களுக்கு எடுத்தோதுவது என்பது, சொல்லுவது என்பது அவசியம். இஸ்லாம் அப்படிப்பட்ட ஒரு தனித்துவத்தை விரும்புகிறது. ஏன் உலகத்தில் தான் அத்தனைக்கு எத்தனையோ காலண்டர் முறை இருந்துச்சு, அந்த காலண்டரத்துக்கு வச்சுட்டு போப்பான்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் ஏற்கவில்லை? உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நமக்குன்னு அடையாளப்படுத்துகிற மாதிரி ஒரு காலண்டர் இருக்கணும். அந்த காலண்டர் தான் நம்முடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கணும், நம்ம வரலாறு தெரிய வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு தேதிகளை போடுவது தான், வருஷ கணக்கு வைக்கிறது தான். அந்த வருஷ கணக்கு கூட தனித்துவம் இருக்க வேண்டும் என்று இந்த கலாச்சாரத்தில் தனித்துவத்தை விரும்பினார்கள் என்றால், இன்றைக்கு நம்முடைய சூழல்களை ஏற்ப நாம் யோசித்து பார்க்கிறோம். எத்தனையோ விஷயங்களை நம்முடைய வணக்கங்களாக இருக்கலாம், இன்னவர விஷயங்களாக இருக்கலாம், அவற்றில் தனித்துவத்தை நாம் விட்டிருக்கிறோம். தனித்துவத்தோடு வாழுகிற ஒரு சூழலைத்தான் இந்த ஹிஜ்ரி 1 என்பது நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்தை இது ஞாபகப்படுத்துகிறது. ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய ஹிஜ்ரத் அல்ல, ஒட்டுமொத்த முஸ்லிம்களுடைய தியாகத்தை அது நமக்கு எடுத்து ஓதுகிறது. இஸ்லாத்தை வளர்க்க வேண்டும், உலகம் முழுக்க கொண்டு போக வேண்டும், இஸ்லாம் என்று ஒன்று உலகத்தில் நிலை பெற வேண்டும். இது வரைக்கும் முஸ்லீம் ஆனவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு 250 பேர் இருக்கிறோம். வீட்டோட சுகத்தோடு தோட்டம் துறவுகளோடு சொந்த பூமியில் இந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன செய்தால் இஸ்லாம் வளரும்? ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டை விட்டுருங்க, சொந்த பூமியை விட்டுருங்க, எல்லா பொருளையும் எடுத்துக்கோங்க, இந்த ஊரில் இனி நாம் வாழக்கூடாது. சரி, போயிட்டு வந்து திருப்பி வரலாமா அப்படின்னு வாழக்கூடாது. ஹிஜ்ரத் அப்படின்னா இங்கிருந்து வெளியே போயிட்டோம், அவ்வளோதான். இந்த ஊருக்கும் நமக்கும் இனி சம்மந்தம் இல்லை. இங்கே வந்து மௌத்தா போகக்கூடாது, இங்கே அடங்கிடக்கூடாது, மீண்டும் வந்து இங்கே வாழத் தொடங்கி விடக்கூடாது. வந்தால் ஓசி விருந்தாளி, இவ்வளோதான் இந்த ஊருக்கு இனி என்ற முடிவுக்கு இப்போ நம்ம வரணும். அப்போ போகிற இடம் எப்படி இருக்கும்? எந்த இடமா வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த பூமியை விட தட்பவெட்ப நிலை மோசமானதாக இருக்கலாம். இதை விட பொருளாதாரத்தில் அது வழிகள் இல்லாத ஊராக கூட அது இருக்கலாம். மக்கா என்பது வியாபார நகரம், சிட்டி. மதீனா என்பது ஒரு கிராமம், விவசாயம், எல்லா பேரிச்சம்பழ தோட்டமாக இருக்கும். மக்கா அப்படி இல்லை, எல்லா நாட்டுக்காரங்களும் வந்துட்டு போகிற இடம். மக்கா பூமியிலேருந்து கொஞ்சம் கீழ் பகுதியில் இருக்குது. மதீனா என்பது கொஞ்சம் வித்தியாசமானது, நோய்கள் பரவக்கூடிய இடம். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வியாதி இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த பூமியில்.
இப்படி பல்வேறு சூழல்களில் அவர்கள் சொந்த பூமி இது, அது போனால் வேற ஊரில் போய் குடியேறணும், ரெண்டாம் தர மக்களாகத்தான் அந்த மக்கள் பார்ப்பார்கள். தொழில்துறைக்கு என்ன செய்யறது, எதுவுமே தெரியாது, எதுவுமே கையில் இல்லை, ப்ராப்பர்ட்டி ஒன்றுமே இல்லை. இதையெல்லாம் சந்திக்கணும். எதுக்காக வேண்டி சந்திக்கணும்னா இஸ்லாத்துக்காக வேண்டி சந்திக்கணும். நீங்கள் போய் ஆகணுமா? அல்லாஹ் ஃபரலு, கட்டாயம் ஃபரலு, சுபு தொழுவு ஃபரலு மாதிரி, 5 வக்து தொழுகு ஃபரலு மாதிரி, ரம்லானில் நோன்பு ஃபரலு மாதிரி, இந்த ஊரை விட்டு விட்டு நீங்கள் அத்தனை பேரும் புறப்படுவது ஃபரலு, புறப்படுங்க என்று அல்லாஹ் கட்டளை போட்டான். எல்லா ரசூலுல்லாவுக்கு முன்னால் எல்லாரும் புறப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ் முதல்ல புறப்படும், ரசூலுல்லாவுக்கு முன்னால் அந்த ஊரை விட்டு விட்டு புறப்பட்டு போனார்கள். போகிற எல்லோருக்கும் கண்களிலே கண்ணீர், எல்லோருக்கும் வருத்தம், ரசூலுல்லாவுக்கே வருத்தம். போய் ஊரை விட்டு போக முடியாமல் ஒரு இடத்துல நின்று காபாவை பார்த்து ரசூலுல்லா அழுதார்கள். இப்படி அந்த ஹிஜ்ரத் என்பது வழிகள் நிறைந்த பெரிய ஒரு பயணம். இஸ்லாத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்துக்கு ஒரு பூமியை தந்தான், இஸ்லாமிய வளர்ச்சிக்கு அது ஒரு காரணமாக அமைத்தான் என்ற வரலாற்று செய்திதான் ஹிஜ்ரி என்பது. ஹிஜ்ரத் முஹர்ரம் 1 இன்றைக்கு பிறக்கிற போது பல்வேறு படிப்பினைகளை, பாடங்களை பெற்றுக்கொள்கின்ற, இஸ்லாத்தை முழுமையாய் புரிந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்குகளை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. சுப்ஹானல்லாஹ் விஹம்தி.